யார் பதிவு செய்வது? யார்? இமாம் முஸ்லிம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் ரஹிமஹுல்லா. அபி சயீதில் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இன்னல்லாஹ யகூலு லி அஹ்லில் ஜன்னah, அல்லாஹ் நாளை மறுமையில் சொர்க்கவாதிகளை அழைப்பான். அல்லாஹ் அந்த கூட்டத்திலே நம்முடைய பெயர்களை பதிவு செய்வானாக. யா அஹ்லல் ஜன்னah, யா அஹ்லல் ஜன்னah, சொர்க்கவாதிகளே. ஃபயகூலூன லப்பைக ரப்பனா வ சஅதைக். இன்ஷா அல்லாஹ் நாம் சொல்லுவோம், இன்ஷா அல்லாஹ் நாம் சொல்லுவோம், யா அல்லாஹ் ஆஜராகிவிட்டேன் உனக்கு முன்னால். ஃபயகூலு, அல்லாஹ் கேட்பான், ஹல் ரதீதும், என்ன கேட்பான்? ஹல் ரதீதும், பொருந்திக் கொண்டீர்களா என்னை, நீங்கள் திருப்தி அடைந்தீர்களா? அப்போது சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். ஃபயகூலூன் வமா லா நர்தா யா ரப், என் ரப்பே உன்னை கொண்டு நான் எப்படி பொருந்திக் கொள்ளாமல் இருக்க முடியும்? வகத் அஅதைதனா மா லம் துஅதி அஹதம் மின் ஹல்கிக், உன்னுடைய படைப்பில் யாருக்கும் கொடுக்காத உயர்வையல்லவா எனக்கு கொடுத்திருக்கிறாய். ஃபயகூலு, அல்லாஹ் கேட்பான், அலா உஅதீக்கும், அலா உஅதீக்கும் அஃதல மின் தாலிக், இவற்றையெல்லாம் விட, சொர்க்கத்தையெல்லாம் விட, சொர்க்க இன்பங்களை எல்லாம் விட உங்களுக்கு ஒன்றை நான் அறிவிக்கட்டுமா? அப்போது சொல்லுவார்கள், ஃபயகூலூன யா ரப் வ ஐயு ஷையின் அஃதலு மின் தாலிக், வ ஐயு ஷையின் அஃதலு மின் தாலிக். யா அல்லாஹ், யா அல்லாஹ், அதை என்ன இருக்கப் போகிறது, இதை விட பெரிய ஒன்றா என்று மனிதர்கள் சொல்லுவார்கள். அல்லாஹ் சொல்லுவான், ஃபயகூலு ஃபயகூலு உஹில்ல அலைக்கும் ரித்வானி, உஹில்ல அலைக்கும் ரித்வானி ஃபலா அஸ்ஹது அலைக்கும் அபதா. யா அல்லாஹ், இந்த வார்த்தையை கேட்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. உஹில்ல அலைக்கும் ரித்வானி, எனக்கு உனக்கு என்னுடைய பொருத்தத்தை நான் ஹலாலாக்குகிறேன், என்னுடைய பொருத்தத்தை உன் மீது நான் ஹலாலாக்குகிறேன். ஃபல அஸ்ஹத்து அலைக்கும் பஅதஹு அபதா, இதற்கு மேல் இனிமேல் உன் மீது நான் கோபம் படமாட்டேன் என்று அல்லாஹ் கூறிவிட்டு ஃபயக்ஷிஃபுல் ஹிஜாப், அல்லாஹ் திரையை அகற்றுவான்.
ஃபமா உஅது ஷைஅன் அஹப்ப இலைஹிம் மினன் நத்ரி இலா ரப்பிஹிம். அதைவிட வேறொரு அருட்கொடை இருக்க முடியாது. அந்த ரப்பை யாருக்காக காலையிலே எழுந்து அல்லாஹ் அக்பர் என்று பள்ளியிலே தக்பீர் கட்டினேனோ, யாருக்காக சுஜூது செய்தேனோ, யாரை சுப்ஹான ரப்பியல் அலா என்று அழைத்தேனோ, யாரை கஷ்டத்திலே யா ரப் உதவி செய் என்று கேட்டேனோ, கஷ்டம் இன்பம் துன்பம் என யாரிடத்திலே சென்று முறையிட்டேனோ, அந்த ரப்பை இந்த இரண்டு கண்களால் பார்க்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுப்பான். ஃபமா உஅது ஷைஅன், அதைவிட வேறொரு அருட்கொடை இந்த உலகம், இந்த சொர்க்கம், சொர்க்கத்தில் உள்ள எல்லாம் மது, ஹூருலின் பெண், சொர்க்கத்தில் என்ன என்ன அருட்கொடை இருக்கிறதோ அதையெல்லாம் கொடுத்தாலும் அந்த ரப்பை இந்த இரண்டு கண்களால் ஒரு முறை பார்க்கக்கூடிய வாய்ப்பை போன்று எதுவும் கிடையாது. யா அஹி, என் சகோதரனே, அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அந்த ரப்பை நீ பார்க்க வேண்டும் என்றால் காலையிலே ஃபஜ்ருடைய தொழுகையை பள்ளியிலே சென்று தொழு. நாளை மறுமையிலே அந்த ரப்பை பார்ப்பாய். நாளை மறுமையிலே அந்த ரப்பை பார்ப்பாய். இஷாவுடைய தொழுகையை பள்ளியிலே சென்று தொழு. நாளை மறுமையிலே அந்த ரப்பை பார்ப்பாய். இல்லை என்றால் எப்படி நீ அல்லாஹுவை தொழுகையை மறக்கிறாயோ அது போன்று அல்லாஹ் சொல்லுவான், எப்படி இந்த பூமியிலே நீ என்னை மறந்தாயோ அது போன்று இன்றைய தினம் நான் உன்னை மறந்துவிட்டேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.